திரும்ப திரும்ப தப்பு செஞ்சுக்கிட்டே இருப்பல்ல, உன்னால தப்பு செய்யாம இருக்கவே முடியாது, அப்படித்தானே?
மா, மன்னிச்சிருமா. உங்க நிலைமை எனக்கு புரியாம இல்ல. இந்த முறை நான் தப்பு பண்ணது முழுக்க முழுக்க வேற யாருக்கும் பிரச்சனையா மாறணும்னு இல்லம்மா. என்னோட சுயநலம் மட்டும்தாம்மா. தப்புதான். இந்த விஷயம் இவ்வளவு தூரம் ப்ராப்ளம் கிரியேட் பண்ணணும்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கலம்மா. நான் எதுக்காகவும் யார்கிட்டையும் நடிக்கலம்மா. பொண்டாட்டிக்கு வந்த நகைதானேன்னு உரிமையா எடுத்து வித்துட்டேன். ஆமாம்மா, அந்த நினப்புலதாம்மா வித்தேன். அப்படி விற்க வேண்டிய அவசியம் என்னன்னு நீங்க கேட்கலாம். வேலை போச்சு. வெளியில ஏதாவது விஷயம் இறங்கினா கூட 10 பைசா கையில இல்லம்மா. பவித்ரா ஏதாவது ஆசையா கேட்டா கூட வாங்கி தர முடியாத சூழ்நிலைமா. உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லம்மா. சும்மா இருக்க மூளை சைத்தான்களுக்கு சொந்தன்ற மாதிரி என் மூளை மழுங்கிதாம்மா போச்சு. காசுக்காக தான் இதை பண்ண. நாளைக்கே ஏதாவது ஒரு வேலையில ஜாயின் பண்ணா முதல்ல போய் இந்த நகையை மீட்கணும். திருப்பி பவித்ரா கழுத்துல போட்டு விடணும் தாம்மா நினைச்சிருந்தேன். ஆனா அதுக்குள்ள என்னென்னவோ நடந்துருச்சுமா. என் திருட்டுக்கு கூட ஆயுசு குறைவுன்ற மாதிரி உங்க முன்னாடி நிக்க வேண்டியதா போச்சுமா.
ஓ, அப்போ என் முன்னாடி நிக்கிறதா உனக்கு பிரச்சனை?
அப்படி சொல்லம்மா, நான் உன்னை இவ்ளோ தூரம் கஷ்டப்படுத்திருக்கேம்மா. அதுல இருந்து கண்டிப்பா உன்னை வெளில கொண்டு வருவேம்மா.
நீ அப்படி நினைக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. ஆனா இந்த அம்மாக்காக நீ எதுவுமே செய்ய வேணாம். பண்ணணும்னு நினைச்சேன்னா பவித்ராக்கு நல்ல ஒரு புருஷனா வாழு. வரப்போற குழந்தைக்கு நல்ல ஒரு ரோல் மாடலா இரு. நல்ல ஒரு அப்பனா இரு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சாலே என் கஷ்டமெல்லாம் காணாம போயிடும், காணா போயிடும். முதல்ல இதெல்லாம் நடக்கணும்னா ஒழுங்கா ஒரு வேலையை தேடிக்கோ.
கண்டிப்பாம்மா, உன் மனசு நிறையிற மாதிரி பொறுப்பா நடந்துப்பேன்.
அது போதும் எனக்கு. ஏண்டா நான் கையெடுத்து கும்பிடுறப்போ அம்மா ஏமா இப்படிலாம் பண்றேன்னு பதட்டப்படுற நீ என்ன நடந்துருச்சுன்னு இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிட்டு பதட்டமே இல்லாம நிக்கிற?
ஏம்மா நீ கூட இந்த மாதிரி பேசுற?
டே, நீங்கிறதுனாலதான் நின்னு பொறுமையா பேசிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்தேன். இப்ப சொல்லு, ஏன் அப்படி பண்ணிட்டு வந்த?
மா, எனக்கு நிஜமாவே எதுவும் தெரியாதுமா. ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு எதுவுமே எனக்கு புரியாம தாம்மா இருக்கு.
வேண்டாம் சந்துரு, வேண்டாம். இது வரைக்கும் இந்த ஒரு தப்பை தான் இந்த வீட்டுல யாருமே செய்யாம இருந்தாங்க. அதை எப்படி விட்டு வைக்கிறது? இதோ இத நான் செஞ்சிடறேன்னு போதையோட வீட்டுக்குள்ள வந்து அந்த சாதனையை நீ பண்ணி முடிச்சிட்ட.
என்ன தயவு செஞ்சு நம்புமா. இந்த வீட்டோட கட்டுப்பாடு எதையும் நான் மீறணும்னு நினைக்கிற ஆள் இல்லம்மா. அது உனக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும்டா, நல்லாவே தெரியும். ஆனா இப்ப எல்லாருக்கும் என்ன ஆச்சு? எல்லாரும் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு பெரிய தப்ப செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களே.
என்னம்மா பேசிட்டு இருக்க? எல்லாருமேனா புரியலம்மா.
ஆமாண்டா, உங்க அப்பாவே எடுத்துக்கோ. என்கிட்ட அன்பு கொட்டி கொட்டி பாசமா நடந்துகிட்டவரு இப்ப என்னமோ திடீர்னு வேற ஒரு மனுஷன் மாதிரி இல்ல நடந்துக்கிறாரு. அதுவும் ஒரு தப்பு தானே?
அம்மா, என்ன நீ நம்புவதானே? நான் அப்படியெல்லாம் வரம்பு மீறி நடக்க மாட்டேம்மா. இந்த மாதிரி குடிக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. என் வாழ்க்கையில அந்த மாதிரி நினைப்பெல்லாம் வரவே வராதுமா.
ஓ, அப்போ நீ குடிக்கல? சூர்யா சொன்ன மாதிரி ட்ரக்ஸோ வேற என்ன இழவோ அதை எடுத்துக்கிட்டதுனாலதான் இந்த அளவு போதையாயி வந்து நின்னு இருக்க.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா. வீட்ல யார் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்கிற நீ என் பேச்சையும் கொஞ்சம் கேளுமா, ப்ளீஸ்மா. நான் எந்த தப்பும் பண்ணலமா, பண்ணல.
டேய், ஊர் உலகத்துல யாரும் தப்பு செஞ்சவன் தான் தப்ப என்னைக்கு ஒத்துக்கிட்டதா சரித்திரமே இல்லடா. அப்படி ஒத்துக்கிட்டாதான் குத்தமெல்லாம் குறைஞ்சிருமே. ராணி அக்கா இந்த நகை விஷயத்துல பிரச்சனை எல்லாம் தீர்த்து வச்சதுனால அந்த பவித்ராவோட அப்பா எவ்வளவு சந்தோஷப்பட்டாரு. வீட்ல அந்த கலவரம் போயிட்டு இருந்ததுனால நீ பண்ண இந்த கேவலமான விஷயத்த யாரும் கண்டுக்காம விட்டுட்டாங்க.
அம்மா,
அப்பா மனச மாத்தணும், அவர் கவலையெல்லாம் மறக்கணும், அதுக்காக நீ வேலைக்கு போனாதான் நடக்கும்னு நான் சொன்னப்ப கூட அம்மா சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு என் மனச தேத்துனவன் நீ. இப்ப மறுபடியும் வீட்டுல ஒரு பெரிய விரிசல் விடுறதுக்கு நீயே காரணமாயிட்டியேடா.
அம்மா, இல்லம்மா, நிஜமா அந்த மாதிரிலாம் இல்லம்மா.
அப்போ தலகால் புரியாம நீ போதையில இருந்தது, வீட்டுல எல்லாரும் அதிர்ச்சியானது எல்லாமே பொய்யா? ஆ? டேய் சொல்லுடா, எல்லாம் பொய்யா? உன்னை நான் எவ்வளவு நம்புனேன்டா, நீ இப்படி ஆயிட்டியே. போடா.
அம்மா சாரிம்மா, என்ன மன்னிச்சிருமா, என்ன மன்னிச்சிருமா. நான் எதுவும் பண்ணல, தயவு செஞ்சு என்ன நம்பு. சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது. சாமிக்கு சமமா இல்ல இல்ல, இன்னும் அழுத்தமா சொல்லணும்னா சாமிக்கு மேலேயே உன்னை மதிக்கிறவமாண்ணா. இது எதுவுமே வார்த்தை இல்லம்மா, அத்தனை உண்மை. அப்படி நான் மதிக்கிற உன் தலை மேல அடிச்சு சத்தியம் பண்றேம்மா. சத்தியமா நான் அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணலம்மா. கவரிங் நகை பிரச்சனையில டென்ஷன் ஆனது உண்மைதான். எங்கேயாவது இந்த டென்ஷனை கொட்டி தீர்க்கணும்னு நினைச்சதும் உண்மைதாம்மா. ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணி பேசினா கொஞ்சம் ஃப்ரீ ஆகும்னு நினைச்சதும் உண்மைதாம்மா.
அதுக்காக மட்டும்தாம்மா நாங்க போனேன். நான் போனது தெரியும், அவங்களோட பேசிட்டு இருந்ததும் எனக்கு தெரியும், எல்லாரும் ஆர்டர் பண்ணி ஜூஸ் குடிச்சது வரைக்கும் எனக்கு தெரியுமா. அதுக்கப்புறம் தாம்மா எல்லா குழப்பமும். ஃப்ரெண்ட்ஸ் போனது தெரியல, நான் எப்போ மயங்கினேன்னு தெரியல, இங்க எப்படி வந்தேனே தெரியல. சத்தியமா இதாம்மா உண்மை. நான் எப்பவுமே ஓம் புள்ளம்மா. உன் மனசு நோகிற மாதிரி ஒரு சின்ன தப்பு பண்ணுன்னு கூட நான் எப்பவுமே யோசிச்சதே இல்லம்மா. ப்ளீஸ்மா, என்ன நம்புமா, ப்ளீஸ்மா, என்ன நம்புமா.
நம்புறேன்டா, நம்புறேன். ஆனா அப்புறம் எப்படிடா?
தெரியலம்மா, தெரியல.
நான் நம்புறேன் சந்துரு. ஆனா உன் அப்பா இதே மாதிரி உன்னை நம்பணுமே. அவரு இறுக்கமா இருக்காரேடா. இதுக்கு முன்னாடி நீ ஆபீஸ்க்கு போனப்போ பொறுப்பா உன் மாமனார்கிட்ட நல்ல பேர் வாங்கினேன்னு உன்னை நினைச்சு ரொம்ப பெருமையா சந்தோஷப்பட்டாரு. ஆனா இப்ப நீ இந்த நிலைமையில வந்த உடனே பாவண்டா அந்த மனுஷன் சுக்கு நூறா உடைஞ்சு போயிட்டாரு. நான் அவர்கிட்ட போய் பேசுறேன், அவருக்கு சொல்லி புரிய வை. அவரு காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. இப்போ என்கிட்ட தைரியமா பேசின மாதிரி அவர்கிட்டயும் பேசு. அவரோட நம்பிக்கையை சம்பாதி.
சரிம்மா, கண்டிப்பா.
சந்துரு, இதை இப்படியே விட்டுறாத. உன்னோட முன்னேற்றம் யார் கண்ணையோ உறுத்துது. அது யாருன்னு கண்டுபிடி. உன் ஃப்ரெண்ட்ஸ் மேலேயும் ஒரு கண்ணு வை. ம் ம்.
ராஜாராம், என்ன யோசனைப்பா? இப்பெல்லாம் அடிக்கடி நீ இந்த மாதிரி உட்கார்ந்திருக்க. இப்படி உன்னை பாக்கறதுக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. என்னப்பா நீ இப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. சம்மந்தி வீட்டுக்காரங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னு நானும் அவங்க மேல கோவமா தான் இருந்தேன். ஆனா அவங்க மேல எந்த தப்புமே இல்லைன்னு ராணி வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தெளிவாயிடுச்சுல்லப்பா. நாம நினைச்ச மாதிரி ஒருவேளை அது கவரிங் தானே முடிவா இருந்தா கொஞ்சம் அசிங்கமா தான் போயிருக்கும். ஆனா அப்படி எதுவுமே இல்லைன்னு ராணி தான் நமக்கு ரொம்ப தெளிவா புரிய வச்சுட்டு போயிட்டால்ல. அப்புறமும் நீ இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறது சரியில்லப்பா.
அது மட்டும்தான் இந்த வீட்டில் பிரச்சனையா இருக்கா? வேற எந்த பிரச்சனையுமே இல்லையாக்கா? இந்த வீட்டில் ஏதாவது ஒரு வகையில் நிம்மதின்னு ஒன்று இருக்கா? சொல்லுங்கக்கா, நிம்மதின்னு ஒன்று இருக்கா? ஏதாவது ஒன்று நடந்து கஷ்டமெல்லாம் போய் நம்மளாம் நல்லா இருப்போன்ற நம்பிக்கையில தான் நாளை கடத்துறோம். ஆனால் ஒன்று மேலே ஒன்றுன்னு பிரச்சனை அடிக்கிட்டே போனா?
இந்த மாதிரி ரொம்ப உடஞ்சு பேசாத ராஜாராம். ஓயாத மழையும் இல்ல, தீராத பிரச்சனையும் இல்ல.
அக்கா, இப்ப சொன்னதெல்லாம் அப்படியே சொல்லுங்க.
அப்பா, அப்பா ஒரு நிமிஷம்.
என்னப்பா, எல்லாம் தெளிஞ்சிருச்சா? நான் தான் அப்பா ஞாபகம் வந்துருச்சா?
அப்பா, நான் எந்த தப்பும் பண்ணலப்பா.
சந்துரு, திரும்ப திரும்ப தப்பு பண்ணலன்னு தயவு செஞ்சு சொல்லாத.
இல்ல அத்த, சத்தியமா நான் எந்த தப்பும் பண்ணல அத்த.
வாய மூடுறா.
உன்னை சின்ன வயசு ராஜா மாதிரியே இருக்கேன்னு மனசார சொன்னனேடா, அதுக்குள்ள இப்படி மாறிட்டியே.
அக்கா விடுக்கா, நான் தான் சொன்னேன்ல, இந்த வீட்டோட நிம்மதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இருக்குன்னு. நிம்மதி போனா கூட பரவாயில்ல, நான் தாங்கிக்குவேன். ஆனா இந்த வீட்டோட மானம் மரியாதையெல்லாம் சேர்ந்துல வெளியே போயிட்டு இருக்கு.
இல்லப்பா, நான் எந்த தப்பும் பண்ணலப்பா. இந்த நிமிஷம் வரைக்கும் அங்க என்ன நடந்துச்சு, நான் எப்படி மயக்கமானேன்னு எதுவுமே எனக்கு புரியலப்பா.
எப்படி புரியும்?
உன்னை ரொம்ப நம்பிட்டேன்டா. விளையாட்டு புள்ளையா இருக்கானேன்னு அப்பப்போ ஒரு வருத்தம் வந்து வந்து போகும். ஆனா நான் விளையாட்டு பிள்ளை இல்ல, பெரிய மனுஷனாயிட்டேன்னு முழு போதையில வந்து நிரூபிச்சிட்டேன். ஒத்துக்கிறேன், நீ பெரிய மனுஷன்தான்.
அப்பா, அப்படியெல்லாம் இல்லப்பா. நான் எப்பவுமே நீங்க நினைக்கிற மாதிரி சின்ன பையன்தான்ப்பா.
நம்பிட்டேன்டா, ரொம்ப நம்பிட்டேன்.
உனக்கு என்னடா பிரச்சனை? சரி, அப்படி ஏதாவது பிரச்சனைனே வச்சுக்குவோம். அதுக்காக இப்படியா நடந்துக்குவ? பாருடா, உங்க அப்பா ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்காரு.
அத்தை ப்ளீஸ், உங்களை கெஞ்சி கேட்கிறேன், நீங்களும் இப்படி பேசாதீங்க. இந்த வீட்டுக்கும் சரி, அப்பா அம்மாவுக்கும் சரி, என்னால இந்த வீட்டுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு உறுதியா நினைக்கிறவன் நான்.
அப்படி நினைச்சவன் எதுக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ண? போதையில விழுந்து கிடந்தியே, எவனோ குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிறான்னு ரோட்லயே விட்டு போயிருந்தாங்கன்னா இந்த வீட்டோட நிலைமை என்ன இருக்கிறது? மில் ஓனர் ராஜாராமின் மகன் குடி போதையில் கிடந்தார்னு ஊர்ல இருக்கவெல்லாம் குதியாட்டம் போட்டிருக்க மாட்டான். அப்ப எனக்கு எந்த கஷ்டமும் வந்திருக்காதா? இந்த விஷயம் மாணிக்கத்துக்கு மட்டும் தெரிஞ்சா என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? ஏற்கனவே கல்யாண விஷயத்துல உங்க அண்ணன் பண்ண காரியத்துக்கும் அதை உங்க அம்மா மறைச்சதுக்கும் நான் பட்ட கஷ்டத்துக்கும் மனசு ஒடிஞ்சு போயிருந்தேன்டா. உன் கல்யாணம் தான் அதுக்கு ஒரு ஆறுதலா இருந்தது. அதுக்கும் பிரச்சனைனா
இல்லைங்க, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. நான் சந்துரு கிட்ட நிறைய பேசிட்டேன். அவன் இப்போ சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கான், அவன் மேல எந்த தப்பும் இல்ல.
வேணாம். சூர்யா விஷயத்தில் இப்படிதான் தப்பு தப்பா நடந்து எல்லாத்தையும் மறைச்சு பேசி கடைசியில மாத்தி பேசி ஏகப்பட்ட பிரச்சனை நடந்து மனசு இன்னும் வலிச்சுக்கிட்டே இருக்கு. இவன் விஷயத்துல தேவையில்லாம சப்போர்ட் பண்ண வேணாம்.
இங்க பாருங்க, உங்ககிட்ட மறைச்சது மட்டும்தான் தப்பு, வேற எந்த தப்பும் நான் செய்யல. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நான் பண்ண மாட்டேன். உங்களை ஏமாத்தவும் இல்ல. நான் இப்பவும் உறுதியாதான் சொல்றேன், சந்துரு ஒண்ணும் செய்யல. அவன் எங்கேயோ எதுலயோ ஏமாந்திருக்கான்.
ராஜாராம், எனக்கும் சந்துரு விஷயத்துல ஒரு தப்பான முடிவுக்கு வர முடியலப்பா. ராஜாராம், அவனை மன்னிச்சு விட்டுருப்பா.
அப்பா, சின்ன வயசுல இருந்து என் கூட டிராவல் ஆகிற ஃப்ரெண்ட்ஸ் கூட தான்ப்பா நான் இருந்தேன். அதுவும் ஜூஸ் மட்டும்தான்ப்பா நாங்க குடிச்சோம். நீங்க நினைக்கிற மாதிரி போதை பழக்கம் அவங்களுக்கும் கிடையாதுப்பா. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் எப்படிப்பா?
ஏற்கனவே நீங்க குழப்பத்துல இருக்கீங்க. உங்களை சந்தோஷமா வச்சுக்கணும்னு அம்மா எத்தனை வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்காங்க தெரியுமாப்பா? நான் அம்மா பேச்சையோ உங்க பேச்சையோ மீறி நடக்கிறவன் கிடையாதுப்பா. அப்பா, நான் உசுருக்கு உசுரா மதிக்கிற அம்மா தலையில அடிச்சு சத்தியம் பண்ணியிருக்கேன்ப்பா. இப்போ நீங்களே சொல்லுங்க, நான் எந்த தப்பும் பண்ணலன்னு நீங்க நம்பணும்னா நான் என்னப்பா பண்ணணும் சொல்லுங்கப்பா. நான் சின்ன வயசு ராஜாராம் மட்டும் இல்லப்பா, ஆயுசுக்கும் உங்களை மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா. நான் உங்க புள்ளப்பா.
நல்லா இருப்பா, ஜாக்கிரதையா இரு.
ரொம்ப thanks.
எதுக்கு?
அது நம்ம ரெண்டு சம்பந்திங்களும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க முன்னாடி நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை எதையும் காட்டிக்காம நீங்க சகஜமா இருந்தீங்க, அதுக்காக தான்.
நல்லா நடிச்சதுக்கு நன்றி சொல்றேன், அப்படித்தானே?
இல்லைங்க, அது
ஏய், எப்பவும் என் மனசுல பட்டதெல்லாம் வெளிப்படையா பேசி கம்பீரமா இருந்திருக்கேன். ஆனா என்னையும் உங்களை மாதிரி உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசி பொய்யா நடிச்சு ஏமாத்த வச்சிட்டீங்கல்ல. சை, இதெல்லாம் ஒரு வாழ்க்கை.
ஒருவேளை இவருக்கு நகை விஷயம் தெரிஞ்சிருச்சோ, அதனாலதான் இவ்ளோ கோவமா பேசுறாரா?
நான் என் ஃப்ரெண்டுங்களெல்லாம் மீட் பண்ணி பேசும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கு தெரியுமா? மணிக்கணக்கா பேசியிருந்திருக்க தெரியுமா? ஆனா இப்போ எனக்கு அங்க என்ன பேசுறதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஆம்பளைக்கு இருக்கிறதுலே பெருமிதமான விஷயம் என்ன தெரியுமா? நானும் என் பொண்டாட்டி அந்யோன்யமா இருக்கிறோம்னு சொல்லிக்கிறது தான். ஆனா அதுவே இங்க எல்லாம் போச்சே. மாணிக்க என்கிட்ட அடிக்கடி சொல்லுவான், உன்ன மாதிரியும் பொன்னி மாதிரியும் இருக்கணும்டா, உன்ன மாதிரியும் பொன்னி மாதிரி சந்தோஷமா இருக்கணும்டான்னு, உன்ன மாதிரி வாழ்க்கையில பொன்னி மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்டான்னு என்னென்னமோ சொல்லுவான். ஆனா நான் சந்தோஷமா இல்லடான்னு அவன்கிட்ட சொல்ல முடியலையே என்னால.